Hello friends, welcome back to our channel. +2 result இன்னைக்கு வந்தாச்சு. இந்த +2 ரிசல்ட் வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு சின்ன கதை ஒன்று தோணும். ஒரு பெரிய ஆலமரம் இருந்துச்சான். அந்த ஆலமரத்தோட உச்சிக்கு போகிறது தான் போட்டி. இதுக்கு எல்லா அனிமல்ஸும் கலந்துக்கிச்சான். யானை கலந்துக்கிச்சான், பாம்பு கலந்துக்கிச்சான், சிங்கம் கலந்துக்கிச்சான், புலி கலந்துக்கிச்சான், கரடி, ஓநாய், குரங்கு, எல்லா அனிமல்ஸும் இந்த ரேஸ்ல கலந்துக்க ஆசைப்பட்டிருக்குது. இந்த ஆலமரத்தோட உச்சிக்கு போகிறது தான் ரூலு. ஸோ போட்டி தொடங்குச்சு. எந்த அனிமல் முதல்ல இந்த ஆலமரத்தோட உச்சிக்கு போயிருக்கும்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா குரங்கு தான் ஆலமரத்தோட உச்சிக்கு முதல்ல ஏறும் இல்லையா? இந்த கதையோட ரிசல்ட்டு நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது மாதிரி தாங்க நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் இப்போ இருக்கு. அந்த ஆலமரத்துக்கு பதிலாக நம்மளோட +2 எக்ஸாமை வச்சுக்கலாம். இந்த +2 எக்ஸாம்ல அந்த அனிமல்ஸ்க்கு பதிலாக நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸை வச்சுக்கலாம். இந்த அனிமல்ஸ் எல்லா அனிமல்ஸ்க்கும் ஆண்டவன் ஒரு குரங்கு மாதிரி ஒரு மரம் ஏறக்கூடிய அந்த எபிலிட்டியை படைச்சிருந்தான்னு வைங்களேன், இந்த எக்ஸாம் பேட்டர்ன் கரெக்டான எக்ஸாம் பேட்டர்ன். பட் நம்ம மாணவர்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. அவங்களோட திறமை வேற வேற. சிங்கத்தால அவ்வளோ சீக்கிரம் குரங்கோட ஸ்பீடுக்கு கண்டிப்பா சிங்கத்தால கூட ஏற முடியாது, மரத்தோட உச்சிக்கு ஏற முடியாது இல்லையா? ஸோ இந்த கூட்டத்துல, இந்த மாணவர்கள் கூட்டத்துல யார் சிங்கம், யார் புலி, யார் யானை, யார் பாம்பு, யார் கரடி, யார் ஃபிஷ்ஷு, என்னை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே இந்த +2 எக்ஸாம்ங்கிறது ஒரு அளவுகோல். இந்த அளவுகோலை வச்சு எல்லா இந்த +2 எக்ஸாம் பாஸ் பண்றவன் தான் மிக பெரிய புத்திசாலி, +2 எக்ஸாம்ல ஃபெயில் ஆகுறவன் அடிமுட்டாள் அப்படிங்கிறது மட்டும் கிடையவே கிடையாது. அவன் இன்னைக்கு +2ல வந்து ஒரு நல்ல மார்க் வாங்கலங்கிறதுக்காக அவனை கண்டிப்பா நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவனோட திறமை வேற எங்கேயோ இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல விஷயம். ஈவன் ஃபெயிலே ஆனா கூட வருத்தப்படவே கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ஃபிஷ் மாதிரி தான் அந்த ஸ்டூடெண்ட். இந்த ஃபிஷ்ஷால வாழ்க்கை முழுக்க அந்த மரத்து மேல ஏற வாய்ப்பே கிடையாது. அதே சமயம் இந்த ஃபிஷ் தண்ணியில அதுதான் ராஜா. அந்த தண்ணிக்குள்ளார ஒரு டெஸ்ட்டை வந்து தண்ணிக்குள்ள இருக்கிற மரத்துல வச்சிருந்தாங்கன்னா ஃபிஷ் தான் முதல்ல வரும். அந்த மாணவன் தன்னை ஒரு மீனா நினைச்சுக்கலாம். இந்த மீன் எனக்கு வைக்கப்பட்ட எக்ஸாமுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, அதனால என்னோட திறமை வேற எங்கேயோ இருக்கு அப்படிங்கறத மட்டும் அவன் புரிஞ்சுக்கிட்டு அவனோட படிப்பை நிறுத்தாம கண்டிப்பா கண்டினியூ பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எப்பாடுபட்டாவது வேற வழியில நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் இப்படி ஆகி போச்சு. அதனால நம்ம +2 முடிக்கல அப்படின்னா நம்மளால வேற வாய்ப்புகளை தேடி போக முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கொஞ்சம் கஷ்டப்பட்டு எப்படியாவது இந்த எக்ஸாமை பாஸ் பண்ண முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா நம்மளால பாஸ் பண்ண முடியும், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. செகண்ட் டேபிள் எழுதும்போது இன்னும் கொஞ்சம் சீரியஸா படிங்க. பேப்பரை எம்டியா வைக்காம ஃபுல்லா எழுதிட்டு வாங்க, கண்டிப்பா உங்களால பாஸ் பண்ண முடியும். ஈவன் இந்த உலகத்துல பிறந்த மேதாவிகளில் அதிமேதாவி, மிகப்பெரிய புத்திசாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு வாட்டி ஒன்று சொன்னாராம். அது என்னன்னு கேட்டீங்கன்னா, everybody is a genius, but if you judge a fish by its ability to climb a tree, it will live its whole life believing that it is stupid.
தமிழ்ல சொல்லணும்னா, இந்த உலகத்துல பிறந்தக்கூடிய எல்லாருமே ஜீனியஸ் தான். பட் ஒரு மீனை போய் நீ இந்த மரத்து மேல ஏறினா நீ தான் ஜீனியஸ் அப்படின்னு சொன்னோம்னா அந்த மீனால அதோட வாழ்க்கை முழுக்க அந்த மரத்து மேல ஏற முடியாது. அப்படிங்கும்போது அந்த மீன் என்ன நினைச்சுக்கும், வாழ்க்கை முழுக்க நான் ஒரு முட்டாள், அடி முட்டாள், என்னால இந்த மரத்தை ஏறவே முடியாது அப்படின்னு நினைச்சுக்கும். அந்த மாதிரிதான் நம்ம மாணவர்களை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். இது தப்பு. மாணவர்களுக்கு பல்வேறு திறமைகள் இருக்கு. அவங்களுக்கு தேவையான துறை எதுன்னு தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்பு இப்ப அவங்க முன்னாடி பிரகாசமா இருக்கு. இந்த சமயத்துல அவங்களோட திறமை என்ன, அவங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத பொறுத்து அவங்க எந்த துறையை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறத அவங்க இப்ப டிசைட் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அவங்க கண்ணு முன்னாடி தெரியக்கூடிய கோர்சஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, doctor, MBBS and BE engineering. இதை தவிர ஆர்ட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, இல்லைன்னா சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், சிஏ அப்படின்னு ரொம்ப லிமிட்டடான நாலேஜ் தான் இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்கு. பட் அவங்களுக்கு முன்னாடி பல வாய்ப்புகள் கொட்டி கிடக்குது. பல்வேறு விதமான டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான படிப்புகள் இருக்குது. இதை பத்தி ஒரு அவேர்னஸ் உண்டாக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. நான் இப்போ இந்த வீடியோல சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, கிட்டத்தட்ட நம்ம முன்னாடி ஒரு 150க்கும் மேற்பட்ட விதவிதமான துறைகள் இருக்கு. அதுல மிக முக்கியமான துறைகள் என்னென்ன, அதுல சில துறைகள் பெரிய அளவுல மக்கள் மத்தியில தெரியறதில்ல. ஆனா இந்த துறைகளை நோக்கி போனா கண்டிப்பா எதிர்காலத்துல நல்ல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணக்கூடிய சில துறைகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அதை இந்த வீடியோல கொடுத்துருக்கிறேன். இந்த துறைகளுக்கு இந்த கோர்ஸை எங்க படிக்கலாம் அப்படிங்கிறதையும் அதை நான் காட்ட போறேன். இதை நீங்க வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. இதுல உங்களுக்கு எந்த ஃபீல்டு பிடிக்குமோ அந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்து படிங்க, முன்னேறுங்க, வாழ்க்கையில ஒரு வெற்றி, மிகப்பெரிய வெற்றியாளனா மாறுங்க. முதல்ல இன்ஜினியரிங் கோர்ஸ்லயே வந்து பல்வேறு விதமான படிப்புகள் இருக்கு அப்படிங்கிறதே மாணவர்கள் பல பேருக்கு தெரியறதில்ல. இப்ப நம்ம கண்ணு முன்னாடி மாணவர்களுக்கு தெரியறதெல்லாம் computer science, electrical and electronics, triple E, mechanical, இந்த நாளை விட்டா வேற இன்ஜினியரிங் கோர்சஸே இல்லை அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இன்ஜினியரிங்ல 30க்கும் மேற்பட்ட விதவிதமான கோர்ஸ்கள் இருக்கு. இன்ஜினியரிங்ல artificial intelligence and machine learning, robotics இதெல்லாம் வந்து நாளைக்கு எதிர்காலத்துல மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு துறையா பார்க்கப்படுது. ஏன்னா மனிதர்களோட உழைப்பு கம்மியாகி மிஷின்ஸ், ரோபோட்ஸோட பயன்பாடு மிக அதிக எண்ணிக்கையில ஃபியூச்சர்ல வரப்போகுதுங்கிறதுனால இந்த மாதிரி துறைகளை தேர்ந்தெடுத்து போனீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிரகாசமா இருக்கு எதிர்காலத்துல. அடுத்து அக்ரிகல்ச்சரல் சயின்ஸ்க்குன்னே ஒரு இன்ஜினியரிங் ஃபீல்டு இருக்கு. பல பேர் விவசாயத்தை அவங்க அப்பா அம்மா கிட்ட இருந்து கத்துக்கிட்டு பண்ணக்கூடியவங்க தான் ஜாஸ்தி. பட் விவசாயம் அப்படிங்கிறதே ரொம்ப மாடர்னா மாறி மிஷின்கள் மூலமா உற்பத்தியை 10 மடங்கு 20 மடங்கு பெருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எப்ப இருக்குன்னா, நம்ம மாடர்ன் தொழில்நுட்பங்களை புரிஞ்சுக்கிட்டா இருக்கு. அதுக்கு தேவை ஒரு ப்ரொஃபஷனல் டிகிரி, அக்ரிகல்ச்சரல் சயின்ஸ் இன்ஜினியரிங்கிற அந்த ப்ரொஃபஷனல் டிகிரி இருந்துச்சுன்னா உங்களோட அப்பாவோட விவசாயத்துறையை நீங்க வேற லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு. அடுத்து டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங்னு ஒரு கோர்ஸ் இருக்கு. டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு textile engineering and fashion designing இது ரெண்டும் ரொம்ப முக்கியமான ஃபீல்டு. ஏன்னு கேட்டீங்கன்னா மனுஷனுக்கு தேவையான மிக முக்கியமான இன்றியமையாத விஷயங்கள் நம்ம சொல்லக்கூடிய உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இந்த மூணு விஷயம் சம்பந்தமான எந்த கோர்ஸ் எடுத்து படிச்சீங்கனாலும் அது கண்டிப்பா நாளைக்கு எதிர்காலத்துல ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்கக்கூடியதா தான் இருக்கும். உணவு அப்படிங்கிறதுல அக்ரிகல்ச்சர் வருது. உடுக்க உடை அப்படிங்கும்போது இதுல வந்து ஃபேஷன் டிசைனிங், டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் அப்படின்னு பல விஷயங்கள் வருது. மனுஷன் வந்து தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் கிறிஸ்துமஸ்க்கும் மொஹரமுக்கும் எல்லா பண்டிகைகளுக்கும் ட்ரெஸ்ஸு வாங்காதவங்களே இருக்க முடியாது. உண்ண உணவு, உடுக்க உடை, அடுத்து இருக்க இடம் இல்லையா? அந்த ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் சார்ந்த படிப்புகளுக்கும் என்னைக்குமே டிமாண்ட் இருக்கு. என்னைக்குமே இந்த துறை நவீனத்தை நோக்கி போயிட்டு தான் இருக்கு. அப்படிங்கும்போது சிவில் இன்ஜினியரிங்கோ ஆர்கிடெக்சரோ இல்லை கட்டுமானம் சம்பந்தமான எந்த துறையா இருந்தாலும், இன்டீரியர் டிசைனிங்கோ எதா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த இன்டீரியர் டிசைனிங்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுல வரப்போகுது அப்படின்னு நிபுணர்கள்லாம் ப்ரெடிக்ட் பண்றாங்க. அடுத்து இன்டர்நெட் யூஸ் பண்ணாதவங்களே இனிமே இருக்க முடியாது. இன்டர்நெட்டோட பயன்பாடு அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது. ஜியோ அப்படிங்கிற சேவை வந்ததுக்கு அப்புறம் நம்ம இன்டர்நெட் பயன்பாடு இன்னமும் அதிகமாயிடுச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த டேட்டா பேஸ், அந்த டேட்டா காஸ்ட் வந்து குறைஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது மக்கள் நிறைய பேர் இப்போ இன்டர்நெட்டை பயன்படுத்தி இன்டர்நெட் இல்லாம இருக்க முடியாதுங்கிற கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. இப்போ நம்ம நாட்டுல கண்டிப்பா 4 பேருக்கு ஒருத்தர் ஒரு ஸ்மார்ட் போன் கையிலேயே வச்சுட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது சைபர் செக்யூரிட்டி அப்படிங்கிற ஃபீல்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீல்டு. இது சம்பந்தமான ஃபீல்டு படிச்சிருக்கிறவங்கள நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ் அவங்களுக்கு நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸ்க்கு இவங்க இந்த மாதிரி துறையை எடுத்து படிச்சவங்களுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. ஏன்னா பேங்கிங் போன்ற ஹை செக்யூர்டு டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாமே இப்போ இன்டர்நெட் வழியாக நடந்துட்டு இருக்கும்போது ஹைலி செக்யூர்டா அந்த என்விரான்மெண்ட் இருக்கணும். செக்யூரிட்டி இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க பாஸ்வேர்டு திருடி உங்க அக்கௌண்ட் திருடு போக வாய்ப்பு இருக்கு. அப்படிங்கும்போது சைபர் செக்யூரிட்டி ஒரு நல்ல ஃபீல்டு. அடுத்து கிரியேட்டிவ் ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கண்டிப்பா பல்வேறு விதமான துறைகள் இந்த கிரியேட்டிவ் ஃபீல்டில் இருக்கு. நம்ம சினிமாவை பார்த்து சந்தோஷப்படுறது மட்டும்தான் நினைச்சிருக்கோம். பட் இந்த சினிமாவுக்கு பின்னாடி இருக்கிற கலைஞர்களை பத்தி நீங்க நினைச்சு பாருங்க. நிறைய ஃபீல்டு இருக்கு இதுல. Art, choreography, graphic designing, photography, film and drama production, animation, இது எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீல்டு. அடுத்து மருத்துவம் சார்ந்த விஷயங்கள். மருத்துவம் அப்படின்னு வரும்போது எல்லாருமே MBBS, அதை விட்டா வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறோம், இல்லை BDS. But அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மருத்துவம் துறை சார்ந்த பல ஃபீல்டு இருக்கு. Physiotherapy, rehabilitation psychology, educational or vocational school counsellor, rehabilitation therapy, social work, special educator, Speech, language and hearing, இது எல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீல்டு. சில பேர் பழமையான விஷயங்களை நோக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும் அவங்களுக்கு. பழைய கோயில்கள், புராதனமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. ஹிஸ்டரி வைஸ் என்ன கேட்டாலும் சொல்லுவாங்க ஹிஸ்டரி. ஸோ அவங்களுக்குரிய நிறைய கோர்சஸ் இருக்கு. Archaeology, art restoration, curation, monument and sculpture restoration, museology. Of course இந்த கோர்ஸ் எடுக்கிறோம்னா கொஞ்சம் யோசிச்சு தான் எடுக்கணும். ஏன்னா இது உங்க இன்ட்ரெஸ்ட் சார்ந்த விஷயம். இதுல எப்படி நீங்க பிஸ்னஸை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது உங்க கையில தான் இருக்குது. உங்களோட கிரியேட்டிவிட்டியை பொறுத்து தான் இந்த விஷயங்கள் சக்சஸ் ஆகுமா ஃபெயிலியர் ஆகுமா அப்படிங்கிறது இருக்கு. அப்புறம் ஜேர்னலிசம், மக்கள் தொடர்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இன்னொரு மிகப்பெரிய விஷயம். அதனால journalism, mass communication, public relations இதெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீல்டு. ஜேர்னலிசம்ல இன்ட்ரெஸ்ட் உள்ள மக்கள் எடுத்து படிச்சுட்டு இந்த தொழிலுக்கு வரும்போது, இந்த துறைக்கு வந்தால் கண்டிப்பாக வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எவ்ரிடே ஒரு நியூஸ் சேனல், எவ்ரிடே ஒரு ரேடியோ சேனல் வந்துக்கிட்டு தான் இருக்கு. நீங்கள் பப்ளிக்ல ஒரு ஃபேமஸான ஃபிகராக ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இது ஒரு அருமையான துறை. அடுத்து மேனேஜ்மெண்ட், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய துறை. இது வந்து ஒரு பிஇ ஜென்ரலாக ஒரு அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ் படிச்சதுக்கப்புறம் மேனேஜ்மெண்ட் படிக்கணும். எடுத்தோன்னே மேனேஜ்மெண்ட் படிக்க முடியாது. Bank management, business management, business administration, cost accounting, cost and work accounts, chartered accountancy, chartered financial analyst, இந்த மேனேஜ்மெண்ட் சம்மந்த சார்ந்த படிப்புகள். இந்த படிப்புகளுக்கு நல்ல வேல்யூ இருக்கு. இந்த உணவுங்கிறது ஒரு மிகப்பெரிய உணவு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சர்வீஸ் இண்டஸ்ட்ரி. இது ஹோட்டல்ஸ்ல ஆரம்பிச்சு கேட்டரிங் வரைக்கும், ஃபுட் அண்ட் நியூட்ரிஷன் வரைக்கும் பலவிதமான விஷயங்கள் இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில இருக்கு. ஸோ இது சார்ந்த படிப்புகள் hotel management, catering, food and nutrition, dietitian, இதெல்லாம் வந்து மிக அருமையான கோர்சஸ். அடுத்து ஒரு செலிப்ரேஷன் ஃபங்க்ஷன் அப்படின்னு நடக்காத நாள் நம்ம நாட்டில் ரொம்ப கம்மி. ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஏதாவது ஒரு வகையில் எவ்ரிடே நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த ஃபங்க்ஷன்லாம் நடத்துறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வேலை. வீட்டை கட்டிப்பார் கல்யாணம் பண்ணிப்பார்னு ஒரு பழமொழியே இருக்கு. எப்படி நம்ம வீட்டை கட்டுறது ஒரு மிகப்பெரிய கஷ்டமான விஷயமோ, பல்வேறு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாதான் உங்களால வீடு கட்ட முடியும். அதே மாதிரி கல்யாணம் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். பல பேரை வந்து கரெக்டா அந்த சமயத்துல வர வச்சு ஒருங்கிணைக்கிறதுங்கிறது ஒரு நல்ல ஒருங்கிணைக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதனால இதுக்கு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு ஒரு தனி படிப்பு இருக்கு. இந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சுட்டு இந்த ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸே நடத்தி செய்வாங்க. நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்லை, என்னோட பட்ஜெட் இவ்வளவுதான், இந்த 5 லட்சம், இந்த 5 லட்சத்துல எனக்கு நீங்க கல்யாணத்துல முடிச்சு தரணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுக்கேத்தாப்புல ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸ் வேலை செஞ்சு உங்களோட வேலையை ரொம்ப சுலபமாக்கிடுவாங்க. ஸோ இந்த கோர்ஸ் எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல கோர்ஸ்.
அடுத்து சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் ஃபுட்டுக்கு அடுத்து எஜுகேஷன் தான் வரும். இந்த education field again is a very important field. என்ன இருந்தாலும் ஒரு அடித்தளத்தில் ஒரு பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் பில்டிங் ஸ்ட்ராங்காக இருக்குங்கிற மாதிரி நம்ம எந்த ஒரு மனுஷனுக்கும் பேஸ்மெண்ட் கொடுக்கக்கூடிய விஷயம் இந்த எஜுகேஷன் தான். பிஎட், டிடிஎட் போன்ற கோர்ஸ்க்கு என்றைக்குமே வேல்யூ இருக்குது. அதுலேயும் நீங்கள் ஒரு ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரின்னு இந்த ஆர்ட்ஸ் குரூப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான கோர் சப்ஜெக்ட்ஸ்லாம் எடுத்து இந்த சப்ஜெக்டெல்லாம் டெப்த்தாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு படிச்சிங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் என்றைக்குமே பிரகாசமாக தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த போட்டி நிறைந்த உலகத்தில் ஒரு சப்ஜெக்ட் டெப்த் தெரிஞ்ச ஒரு நல்ல டீச்சர் கிடைக்கிறதே இந்த காலத்தில் ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குங்கும்போது, நீங்கள் உங்களோட நாலேஜ் டெப்த்தை நல்லபடியாக வளர்த்துக்கிட்டு ஒரு சக்ஸஸ்ஃபுல் டீச்சராக இந்த எஜுகேஷன் ஃபீல்ட்லேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. அடுத்து ஃபாரின் லாங்குவேஜஸ். இன்னைக்கு உலகம் ரொம்ப பெருசாயிடுச்சு. ஈஸியாக வந்து ஒரு ஸ்பானிஷ், ஃப்ரெஞ்ச் மொழிக்காரங்கள், அந்த பாஷையை பேசக்கூடியவர்கள் நம்ம ஊருக்கு வராங்க. மெயினாக டூரிசம், இந்த டூரிஸ்ட் பிளேசஸ்க்குலாம் இவங்கெல்லாம் நிறைய வராங்க. ஃபாரின் லாங்குவேஜஸ் தெரிஞ்சு வச்சுக்கிறதுங்கிறது பல்வேறு விதமான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். ஈவன் வெளித்தொடர்பு மக்கள் கம்யூனிகேஷனுக்கு நீங்கள் ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரிக்கு போகிறாங்கன்னா சில சமயம் இந்த டிரான்ஸ்லேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சப்போஸ் நம்ம மோடிஜியே வந்து ஒரு பிரான்ஸ் நாட்டுக்கு போறாருன்னா உங்களை வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டராக கூட்டிகிட்டு போகலாம். அவர் ஹிந்தியில பேசுவார், நீங்கள் அதை பிரெஞ்சில் கன்வெர்ட் பண்ணி பேசுவீங்க. இல்லை நீங்கள் ஒரு ஜப்பான் கண்ட்ரிக்கு போறாரு, அங்கே உங்களை கூட்டிகிட்டு போறாரு, ஜப்பானீஸ் பேசுறீங்க. ஸோ இந்த அளவுக்கு பெரிய லெவல் நீங்கள் டிரான்ஸ்லேட்டர் ஆகலைனாலும் சாதாரணமாக நம்ம ஊருக்கு வரக்கூடிய அந்த ஃபாரின் பீப்புளை நாம் என்கேஜ் பண்றோம். நம்ம ஒரு தனி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு அவங்களுக்கு அவங்கள வந்து நம்ம டூரிஸ்ட் பிளேசஸ்க்குலாம் கூட்டிட்டு போறது அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்பெனியை நீங்க உருவாக்கலாம். உங்களுக்கு ஜப்பான் மொழி தெரிஞ்சா, உங்களுக்கு ஸ்பானிஷ் மொழி தெரிஞ்சிருந்ததுன்னா, உங்களுக்கு பிரெஞ்சு மொழி தெரிஞ்சிருந்ததுன்னா, இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட்ஸ். இதை வச்சு நீங்க பல்வேறு விதமான புது புது பிஸ்னஸ் வாய்ப்புகளை உருவாக்கலாம். ஸ்போர்ட்ஸ் ஃபீல்ட்ல நீங்க ஒரு ரொம்ப எக்ஸலண்டா இருக்கீங்க அப்படின்னா நீங்க ஸ்போர்ட்ஸ் கோட்டா வச்சுக்கிட்டு ஒரு நல்ல வேற கோர்ஸ்க்கு போக தான் விரும்புவீங்களே தவிர அந்த ஸ்போர்ட்ஸ்லேயே பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது உண்மையிலேயே நீங்க உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யற மாதிரி. ஸோ உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்து ஒரு பர்டிகுலர் ஸ்போர்ட்ஸ்ல நம்ம எக்ஸல் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா please go for some sports related studies, even physical education, sports medicine and rehabilitation, sports and sports management. இதுவுமே ஒரு மிகப்பெரிய கோர்ஸ் தான். ஏன்னா பல ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. பேட்மிண்டன், ஷட்டில், டென்னிஸ்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 4 கிராண்ட் ஸ்லாம் ஈவெண்ட்ஸ் எல்லாமே ஏடிபி டோர்னமெண்ட்ஸ். இப்போ ஷட்டில் காக் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ்னால ரொம்ப ஃபேமஸ் ஆயிட்டு வருது. ஸோ நிறைய ஏடிபி டோர்னமெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்குது. ஸோ நான் இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸுங்கிறதே ஒரு மிகப்பெரிய ஃபீல்டு தாங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஃபீல்டு. இதை நீங்கள் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு எதிர்காலத்தில் நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கு. மெடிக்கல் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் not only MBBS and allopathic medicine நிறைய இப்போ அலைடு மெடிசன்ஸ்க்கும் நல்ல ஸ்கோப் இருக்கு. ஹோமியோபதி, நேச்சுரோபதி, சித்தா, யுனானி, ஆயுர்வேதா, இது எல்லாத்துக்குமே தனித்தனியான மெடிக்கல் காலேஜஸ் இருக்கு. ஸோ நீங்கள் உண்மையிலேயே ஒரு டாக்டராக ஆகியே தீருவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபீல்டை தேர்ந்தெடுத்து போகலாம். பட் என்னோட ஒரே ஒரு கோரிக்கை, ஆஸ் ஏ டாக்டர் நான் இருக்கிறதுனால என்னோட ஒரு சின்ன கோரிக்கை என்னன்னா, நீங்கள் எந்த ஃபீல்டு எடுத்து படிக்கிறீங்களோ அந்த ஃபீல்டுலேயே நல்லா எக்ஸலண்ட்டாக கொண்டு வாங்க. உங்கள் நம்ம ஆயுர்வேதாவோ சித்தாவோ எந்த வகையிலையும் எம்பிபிஎஸ் படிப்புக்கு குறைந்த படிப்பு கிடையவே கிடையாது. ஆனால் எதனால நம்ம ஆயுர்வேதா, சித்தா, யுனானி, ஹோமியோபதி எல்லாம் அலோபதிக்கு கீழே இருக்கு அப்படின்னா இந்த ஃபீல்டுலலாம் ரிசர்ச் கம்மி. ஃபார் எக்ஸாம்பிள் அலோபதியில நம்ம ஒரு பேராசிட்டமால் மாத்திரை சாப்பிட்றோம், ஒரு செட்ரிசின் மாத்திரை சாப்பிட்றோம்னா அதுக்கு சாப்பிட்டா என்ன நடக்கும், இதோட சைடு எஃபெக்ட் என்ன, இது கேட்குமா கேட்காதா, எவ்வளவு கொடுக்கலாம் அப்படின்னு கிளியர் கட்டா
ரிசர்ச் பண்ணி எவிடன்ஸ் இருக்கு நம்ம கிட்ட. இதை பண்ணா, இந்த மாத்திரை சாப்பிட்டா இந்த ஒரு பெனிஃபிட் இருக்கு, இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படிங்கிற ஒரு ரிசர்ச் இருக்கு. ஆனா ஒரு சித்தா மெடிசன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும்போது நம்ம சித்தர்கள் ரொம்ப அருமையா எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த மாதிரி இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம், டிசீசஸ்லாம் இந்த மாதிரி மருந்துகள் இருக்குன்னு எழுதியிருக்கிறாங்க. ஆனா இது இன்னும் ஆழமா ஆராய்ச்சி பண்ணி இதுல இந்த சித்தா மெடிசன், இதுல இதுக்கு இந்த மெடிசன், இந்த சித்தா மெடிசன் இவ்வளவு சாப்பிடலாம், இதை வந்து இந்த ஃபார்ம்ல சாப்பிடணும், இவ்வளவு நாள் சாப்பிடணும், இதுக்கு மேல சாப்பிட்டா இதுக்கு பக்க விளைவுகள், இது இந்த மெடிசன் சாப்பிடறதுனால இதான் பக்க விளைவுகள் அப்படின்னு எந்த ஒரு கிளியர் கட்டான எவிடன்ஸ் நம்மளுக்கு இல்லை. இந்த கிளியர் கட் எவிடன்ஸை ஜென்ரேட் பண்ணக்கூடிய வேண்டிய கடமை கண்டிப்பா சித்தா ஃபீல்டுக்கு இருக்கு. இந்த சித்தா ஃபீல்டு நாளுக்கு நாள் டெவலப் ஆயிட்டே வருது. அதே மாதிரிதான் ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி எந்த ஃபீல்டா இருந்தாலும் அது கண்டிப்பா நாளுக்கு நாள் டெவலப் ஆயிட்டே வருது. ஸோ நீங்க as a doctor, allied health specialist, ஒரு சித்தா டாக்டரோ யுனானி டாக்டரோ எந்த டாக்டரா ஆனாலும் அந்த குரிய கோர்ஸை படிச்சு அந்த அந்த மெடிசனை மட்டுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்க, அதை சம்பந்தமான ரிசர்ச் மட்டுமே பண்ணுங்க. நீங்க கண்டிப்பா வாழ்க்கையில உயர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னும் ரொம்ப டிஃப்ரெண்டா சில கோர்ஸ் இருக்கு. இதெல்லாம் நீங்க அதாவது கடல் வாழ் உயிரினங்கள் சம்பந்தமான கோர்ஸ். இந்த மாதிரி கடல் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தினா ஓஷினோகிராஃபி அப்படிங்கிற ஒரு கோர்ஸ் படிக்கலாம். அந்த மரைன் இன்ஜினியரிங் மட்டும் கடல் சார்ந்த விஷயம் கிடையாது. நீங்க ஓஷியன்லயே இறங்கி வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஓஷினோகிராஃபி, ஃபிஷரிஸ் இதெல்லாம் படிக்கும்போது. அடுத்து ஈவன் பூக்கள், இந்த பூக்கள் சம்பந்தமான படிப்பு கூட இருக்குங்க. நம்ம என்ன இன்னைக்கு எத்தனை பேர் வந்து ஃப்ளோரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர் படிச்சுட்டு பூக்களை உற்பத்தி பண்ணி அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பண்றவங்க கம்மி. இந்த துறை சம்பந்தமா படிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பிசினஸ்ல நீங்க இறங்கினீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு பூக்களோட யூஸ் ஒன்லி ஃபார் அலங்காரத்துக்கு மட்டும் நினைக்காதீங்க. நிறைய மெடிசினல் வேல்யூ உள்ள பூக்கள் இருக்கு.
டிசீஸை குணமாக்கக்கூடிய பூக்கள் இருக்கு. பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்கு. அதனால புளோரிகல்ச்சர் அப்படி ஹார்டிகல்ச்சர் இதெல்லாம் மிக அருமையான துறைகள். தாராளமாக இந்த துறைகள் எடுத்து படிச்சு நீங்க எதிர்காலத்துல உங்களுக்கும் தனியா சில பிசினஸை உருவாக்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபீல்டு என்னன்னு கேட்டீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். நீங்க மேக்ஸ் நல்லா போடுவீங்க, மேக்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அப்படின்ற இந்த ஃபீல்டு ரொம்ப ஸ்டாட்டிஸ்டிஷியனா ஆனீங்கன்னா இது அந்த ஃபீல்டோட அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டீங்கன்னா எதிர்காலத்தை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஃபீல்ட்ல இருக்கு. You can predict the future. Statistician என்ன பண்றாங்கன்னா நம்ம இப்ப இருக்கிற டேட்டா வச்சு நம்ம எதிர்காலத்தை கணிக்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய பெரிய கம்பெனிங்க Procter and Gamble, Hindustan Unilever போன்ற மிகப்பெரிய எஃப்எம்சிஜி கம்பெனிஸ்லாம் என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டாட்டிஸ்டிஷியன்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ எந்த பொருள் விற்கும், எந்த பொருள் விற்காது, மக்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது, இது எல்லாத்தையுமே கணிக்கக்கூடிய திறமை ஒரு ஸ்டாட்டிஸ்டிஷியனுக்கு இருக்கும். ஸோ இது ஒரு மிக அருமையான துறை. அடுத்து வானவியல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அதாவது நிறைய சூப்பர் ஹீரோ படம்லாம் பார்க்குறோம், வெவ்வேறு கிரகத்துல இருந்து வெவ்வேறு சூப்பர் ஹீரோஸ் எல்லாம் வரதை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். பட் நீங்க இந்த கிரகங்கள் இதை பத்தின இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஆஸ்ட்ரோபிசிக்ஸ்னு ஒரு தனி ஃபீல்டே இன்ஜினியரிங்ல இருக்கு. அஸ்ட்ரானமி அண்ட் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் அப்படின்னு ஒரு தனி ஃபீல்டே இருக்கு. இந்த வானவியல் சம்பந்தமான ஃபீல்டு. இது சம்பந்தமான கோர்ஸ் எடுத்து படிச்சாலுமே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு நம்ம கிரகம் மட்டும்தான் வாழக்கூடிய இடமா, வேற எங்கேயும் வாழ வாய்ப்பு இல்லையா, வேற கிரகங்கள்ல எங்கேயாவது மனுஷங்க வாழ முடியுமா அப்படிங்கிற தேடல் மிகப்பெரிய அளவுல நடந்துகிட்டு இருக்குது. சோ இந்த ஃபீல்டுல நீங்க உள்ள போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. யாருக்குண்டா நாளைக்கு திடீர்னு ஒரு புது கிரகத்தை நீங்களே கண்டுபிடிக்கலாம், அந்த கிரகத்தை எங்களை கூட்டிட்டு போகலாம். சோ இது வரைக்கும் நான் சொன்ன ஃபீல்டு எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டான ஃபீல்டு, ரொம்ப மாணவர்கள் அதிகமா யோசிக்காத ஃபீல்டு. எதுக்காக நான் இந்த ஃபீல்டை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கிறேன்னா, நீங்க இந்த மாதிரி பல்வேறு விதமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எது சூட் ஆகும் அப்படிங்கிறத உங்க பேரண்ட்ஸோட கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணுங்க. நம்ம ஒருத்தர் சொல்லிட்டோங்கிறதுக்காக அதே குறியா இருக்காதீங்க. நீங்க அந்த ஃபீல்டை பத்தி ஃபர்தரா எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. இந்த கோர்ஸ் இந்த காலேஜ்ல இருக்கு அப்படின்னு ஒரு சின்ன லிஸ்ட் தான் கொடுத்துருக்கிறேன். பட் நீங்க இன்டர்நெட் யூஸ் பண்ணி கூகுளை யூஸ் பண்ணி உங்களுக்கு சப்போஸ் நான் சொன்ன துறையில ஏதாவது ஒரு துறை உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க அடுத்து நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னா கூகுள்ல அந்த துறையை பத்திய விஷயத்த போடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் டெக்ஸ்டைல் இன்ஜினியரிங் இல்லை ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னு ஒரு துறை இன்ட்ரெஸ்டா இருக்குன்னு வைங்களேன். உடனே நீங்க என்ன பண்ணணும்னா நெக்ஸ்ட் ஃபேஷன் டிசைனிங் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்து நீங்க கூகுள்ல சர்ச் பாக்ஸ் இருக்கும், அந்த சர்ச் பாக்ஸ்ல போடுங்க ஃபேஷன் டிசைனிங் காலேஜஸ் அப்படின்னு போடுங்க. அப்புறம் ஃபேஷன் டிசைனிங் இன் இந்தியா fashion designing in world அப்படின்னு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கீ வேர்ட்ஸ் கொடுத்து அந்த சர்ச் பாக்ஸ்ல கொடுத்து சர்ச் பண்ணுங்க. நிறைய லிஸ்ட் ஆஃப் காலேஜஸ் வரும், நிறைய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த இன்ஃபர்மேஷனை ஃபர்தரா டிக் பண்ணி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி ரிசர்ச் பண்ணுங்க. இதுல என்னென்ன காலேஜ் நல்ல காலேஜ் அப்படிங்கிறத நீங்க இந்த இன்டர்நெட் மூலமாவே ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். அந்த காலேஜோட போட்டோ முதற்கொண்டு எவ்ரி திங் உங்களுக்கு கிடைக்கும். ஈவன் இன்னும் ஃபர்தரா ஒரு காலேஜ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருக்கு, உள்ள போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அந்த காலேஜ் பத்திய விஷயங்களை நீங்க ஃபேஸ்புக்ல தேடலாம். அந்த காலேஜ் பத்திய விஷயங்களை அந்த காலேஜ்ல படிச்ச ஒரு மாணவனால கண்டிப்பா சொல்ல முடியும். இது அந்த காலேஜில் படிச்ச ஒரு மாணவனால கண்டிப்பா சொல்ல முடியும். ஏன்னா ஒரு கோர்ஸை செலக்ட் பண்றது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. அடுத்து அந்த கோர்ஸை சொல்லி தரக்கூடிய ஒரு நல்ல காலேஜை செலக்ட் பண்றதும் ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்படிங்கிறதுனால நீங்க நல்ல ரிசர்ச் பண்ணுங்க, எங்க இருந்து படிக்கலாம். ஈவன் இந்தியாவில மட்டும் கூட இல்ல, வசதி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஃபாரின்லயும் தேடுங்க. ஸோ ஃபாரின் யூனிவர்சிட்டிஸ்ல நான் சொன்ன கோர்சஸ் இன்னும் நல்லாவே சொல்லித் தரக்கூடிய பல கோர்சஸ், பல காலேஜஸ் இருக்கு. அதனால நீங்க செலக்ட் பண்ற கோர்ஸ்க்கான நல்ல காலேஜ் எது அப்படிங்கிறத செலக்ட் பண்றது தான் உங்களோட நெக்ஸ்ட் ஸ்டெப். ஒருத்தர் சொல்றதை மட்டும் வச்சு கண்டிப்பா டிசிஷன் எடுக்காதீங்க. 4-5 பேர்கிட்ட கேளுங்க, 4-5 இடத்துல தேடுங்க, 4-5 விஷயத்த இன்டர்நெட் மூலமா தேடுங்க. எல்லாரோட ஒப்பீனியனையும் கலெக்ட் பண்ணி அப்புறம் ஒரு டிசிஷன் எடுங்க, ஒரு நல்ல டிசிஷன் எடுங்க. அந்த காலேஜை செலக்ட் பண்ணுங்க. செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் போய் படிங்க, நல்லா புரிஞ்சு படிங்க. எங்க நம்ம இந்தியாவையும் நம்ம உலகத்தையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு வாங்க. ரிசர்ச் பண்ணுங்க, நிறைய ரிசர்ச் பண்ணுங்க, புது புது விஷயங்களை கொண்டு வாங்க, கண்டுபிடிங்க. ஸோ உங்க கையில தான் வந்து நம்ம எதிர்கால இந்தியா இருக்கு. அதனால all the best, do well, wish you all the very best for success.